அனைவருக்கும் வணக்கம். தெலங்கானா மாநிலம் ஜூடி மேட்லா ஷிபூர் நகரை சேர்ந்தவர்தான் அஞ்சலி, வயது முப்பத்தி ஒன்பது. இவர் தெலுங்கானா கலாச்சார கலைஞர் குழுவில் நடன கலைஞராக இருந்து வந்தார். கடந்த இருபது வருடங்களுக்கு முன்பு இவருக்கு திருமணமானது. முதல் கணவருக்கு ஒரு மகளும் பிறந்தார். முதல் கணவர் இறந்த பிறகு ரவி என்பவரை இரண்டாவதாக திருமணம் செய்தும் கொண்டார். அவருக்கு ஒரு மகளும் பிறந்தார். கடந்த ஆண்டு நடந்த சாலை விபத்தில் ரவியும் உயிரிழந்தார். முதல் கணவருக்கு பிறந்த பதினைந்து வயது மகள் அங்குள்ள பள்ளியில் பத்தாம் வகுப்பும் படித்து வந்தார். மாணவிக்கு தலக்கொண்டாவை சேர்ந்த மாஸ்டரான சிவா, வயது பத்தொன்பது என்பவர் இன்ஸ்டாகிராம் மூலமாக அறிமுகமாகியுள்ளார். இவர்கள் இருவருமே இன்ஸ்டாகிராம் மூலமாகவே நீண்ட நேரம் அரட்டை அடித்து நட்பாக பழகி வந்துள்ளனர். பின்னர் இவர்களது நட்பானது காதலாக மாறியுள்ளது. மகளின் இந்த காதல் விவகாரம் அவரது தாயாரான அஞ்சலிக்கு தெரிய வந்துள்ளது. காதலை கைவிடுமாறும் மகளிடம் அஞ்சலி வற்புறுத்தியும் வந்துள்ளார். இதனால் தாய்க்கும் மகளுக்கும் இடையே அடிக்கடி தகராறும் நடந்து வந்துள்ளது. காதலுக்கு இடையூறாக உள்ள தாயை கொலை செய்ய முடிவும் செய்தார். அதன்படி காதலான சிவாவுக்கு போன் செய்த மாணவி தாயை கொலை செய்ய வேண்டும் எனவும் கூறியிருக்கிறார். இதற்கு சிவா மறுப்பு தெரிவித்தும் உள்ளார். காதலை மிரட்டியதால் சிவா அவரது தாயாரை கொலை செய்ய ஒப்பும் கொண்டார். நேற்று முன்தினம் காதலனுக்கு போன் செய்து தாய் வீட்டில் இருப்பதாக தெரிவித்துள்ளார். சிவா பதினேழு வயதுடைய தனது சகோதரனுடன் அஞ்சலியின் வீட்டிற்கு வந்திருக்கிறார். அப்போது மாணவி தனது தாய் வீட்டில் உள்ளே இருக்கிறார், சென்று கொலை செய்யுங்கள் எனவும் தெரிவித்திருக்கிறார். காதலனை வீட்டுக்குள் அனுப்பிய மாணவி யாரும் வராமல் கண்காணிக்க வீட்டிற்கு வெளியே நின்று இருந்திருக்கிறார். சகோதரனுடன் வீட்டுக்குள் சென்ற சிவா அஞ்சலியின் கழுத்தில் கயிற்றை போட்டு இறுக்கியுள்ளார். அப்போது ஏற்பட்ட தள்ளுமுள்ளுவில் அஞ்சலி கீழே விழுந்து தலையிலும் காயம் ஏற்பட்டு இரத்தமும் கொட்டியது. அப்போது சிவாவும் அவரது சகோதரனும் அஞ்சலியின் கழுத்தை கயிற்றாலேயே இறுக்கியுள்ளனர். அப்போது பள்ளிக்கு சென்ற இளைய மகள் வீட்டுக்கு வந்துள்ளார். அவரிடம் மாணவி தாய் வீட்டுக்குள் யாரையும் அனுப்ப வேண்டாம் என கூறி பக்கத்து வீட்டிற்கு அனுப்பி வைத்தார். அஞ்சலி இறந்துவிட்டதாக கருதிய சிவாவும் வீட்டிலிருந்து கிளம்பிச் சென்றார். மாணவி வீட்டிற்குள் சென்று பார்த்தபோது அஞ்சலி உயிருக்கு போராடி கொண்டும் இருந்தார். இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த அந்த மாணவி மீண்டும் காதலனுக்கு போன் செய்து தாய் இன்னும் சாகவில்லை, வந்து கொலை செய்துவிட்டு போ எனவும் கூறியிருக்கிறார். மீண்டும் வீட்டிற்கு வந்த சிவா அஞ்சலியின் கழுத்தில் கயிற்றை போட்டு இறுக்கியுள்ளார். இதில் அவர் துடிதுடித்து இறந்துவிட்டார். பின்னர் மாணவி தங்களது உறவினர்களுக்கு போன் செய்து தாய் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதாக கூறியிருக்கிறார். இது குறித்த தகவல் அறிந்த போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து மாணவியிடம் விசாரணை நடத்தினர். போலீஸ் விசாரணையின் போது மாணவி முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்திருக்கிறார். இதனால் சந்தேகமடைந்த போலீசார் மாணவியை பிடித்து விசாரித்த போது தங்களது காதலுக்கு தாய் எதிர்ப்பு தெரிவித்ததால் காதலன் மற்றும் அவரது சகோதரனை வரவழைத்து கொலை செய்ததை அவர் ஒப்புக்கொண்டுள்ளார். போலீசார் வழக்கு பதிவு செய்து மாணவி, அவரது காதலான சிவா மற்றும் அவருடைய சகோதரனையும் கைது செய்து தற்போது சிறையிலும் அடைத்துள்ளனர். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.